இது Navi's Diary. Working உமனோட lifestyle and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட lifestyle and day routine.
Hi friends, இன்றைக்கு மண்டே எயிட்டீன்த் நவம்பர். என்னடா ஸ்கூலுக்கு போகாமல் டே டைமில் வீடியோ எடுத்துகிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நவிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நானும் நவியும் லீவ் போட்டுட்டு வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால நான் வீட்டு வேலைகளெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே கிச்சனுக்கு கீழே இருந்த அரிசி ட்ரம் எல்லாத்தையும் கழுவி காய வச்சு அதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பழைய பொருளாகிடுச்சு, அதனால் இதையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருக்கேன். இது நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுனால அஞ்சரை பெட்டியில் கொட்டி வச்சுருக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நவிக்கு நேற்று மத்தியானத்துலேருந்தே ஃபீவர் லைட்டாக ஆரம்பிச்சது. அவளுக்கு உடம்பு சரியில்லை. நான் தோசை மாவு நேற்று நைட்டு அரைச்சதை எடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நவிக்கு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி தான் ஊற்றி தர போகிறேன். இல்லை ஃபீவராக இருக்கிறதுனால அவளுக்கு தோசை எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஆயில் ஐட்டம் கம்மி பண்ணிடலான்ட்டு இட்லி தான் ஊற்ற போகிறேன். அவளுக்காக ஒரே ஒரு தட்டு மட்டும் இட்லி ஊற்றி வச்சிடலான்ட்டு ஊற்றிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப பசி இல்லை, அதனால் அவள் சாப்பிட்டது போக மீதி இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் ஐடியா. ஒரு பாத்திரத்தில் இட்லி ஊற்றிட்டு இந்த மாவையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா இந்த வீக் ஃபுல்லாகவே நமக்கு இந்த ப மாவு தான் மார்னிங் அண்ட் நைட்டுக்கு பயன்படுத்த முடியும். ஸோ இப்போ ஒரு தட்டு மட்டும் இட்லி ஊற்றி இதை நல்லா மூடி வச்சுட்டேன். இது நல்லா வேகட்டும். இன்றைக்கி கார்த்திகை முதல் வார திங்கக்கிழமை, சோமவார விரதம் அவங்க இருக்க இருக்கிறதுனால காலையிலேயே விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அவங்க இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச்சு ரெண்டுமே சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நைட்டு சாப்பிட்றாங்க. இப்போ நான் நவிக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதை அவளுக்கு கொடுப்போம். அவளால் சாப்பிட முடியல, இருந்தாலும் கஷ்டப்பட்டு ஒரு நாலு வாயாவது கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கொடுத்துட்ருந்தேன். அப்போ தான் நான் அவளுக்கு மருந்து கொடுக்க முடியும். சின்சானியும் போட்டு விட்டுட்டு அவளை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டேன். நானுமே குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ அவள் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே பிடிக்கல வாய்க்கு அப்படின்னு சொன்னதுனால பக்கத்தில் இருந்த மெடிக்கலுக்கு நான் கிளம்பிட்டுருக்கேன். ஓஆர்எஸ் வாங்கிட்டு வர போகிறேன். இப்போ அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே அவளை விட்டுட்டு நான் மட்டும் போயிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போனேன். பக்கத்தில் ரெண்டு கடை இருக்குது. ஒரு கடையில் ஃபஸ்ட்டு போய் பார்த்தேன், கடை மூடி இருந்ததுனால அங்கே வாங்க முடியல. அதனால இன்னொரு கடைக்கு போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்தேன். நவி சீக்கிரமே வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தா. நானுமே வேக வேகமாக போயிட்டு சீக்கிரமே வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ஓஆர்எஸ் பவுடர் தான் கிடச்சிது. அதே மாதிரி ஸ்டெப் ஸ்டில்ஸும் கிடச்சிது. அது ரெண்டையுமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த டைமில் தொண்டை வலி இருக்கும் அப்படின்றதுனால அடிக்கடி இந்த ஸ்டெப்சில்ஸ் அவள் போட்டுக்கிட்டால் அவளுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக வெந்நீர் வச்சுட்டு வெந்நீர் சூடானதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓஆர்எஸ் பவுடரை ஒரு டம்ளரில் போட்டு இதெல்லாம் இந்த தண்ணியை ஊற்றி நவிக்கு கொடுக்க போகிறேன். இவ அப் அப்பப்போ இதை குடிக்கும்போது அவளுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவளுக்கு ஒரு இட்லி கொடுத்தது போக மீதி இருக்க இட்லியை நான் சாப்பிட போகிறேன். நல்லெண்ணெய் தீந்து போச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா கோல்டு வின்னரில் கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு எண்ணெயை முறிச்சிட்டேன். மார்னிங் ஃபுல்லாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி மேடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. விளக்கு எல்லாம் விளக்கி சூப்பராக இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். ஈவினிங் பூஜை பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இந்த தடவை க்ளீனாக இருக்குன்னு. இந்த தடவை நான் வாங்கின அரிசி மாவு ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுனால கோலம் போடவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நைட்டுக்கு ரவியும் வந்தாச்சு. நான் என்ன பண்ணினேன்னா வெ சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் சாமிக்கு பிரசாதமாக பண்ணிவிட்டு சோமவார விரதத்துக்கு படைக்கலாம் அப்படின்ட்டு அது ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரவி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்களும் நானும் கொஞ்ச நேரம் சாமி பாடல்கள் எல்லாம் பாடி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பூஜை சிறப்பாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் படைச்ச பிரசாதத்தை சாப்பிட்டு ரவி வந்து அவங்களோட விரதத்தை முடிச்சுட்டாங்க. இப்படி தான் கார்த்திகை மாதத்தோட முதல் சோமவார விரதம் எங்களுக்கு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.